எனக்கு காலையிலேயே தான் வேலை.
Hi friends, welcome to two K P N K Kutties.
பாருங்க, காலையிலே இன்றைக்கி தான் வேலை எனக்கு. புல்லெல்லாம் பிடுங்கி இன்னும் புல் வாங்கியிருந்தது அந்த பக்கம் போட்டாச்சு. இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணி எப்படி சூப்பராக இருக்குதுன்னு. இதில் வேறு மாதுளம்பழம்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் பறித்து காட்டுறாங்க. இங்கே பாருங்க, மரத்துலேயே வெடிச்சிருச்சு. இதை மட்டும் காட்டுறேன் பாருங்கள், உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்க, ஒன்றை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்
மிளகா
சாப்பிட்றதுக்கு. எங்கே பாரு, மிளகா பழமாக பழுத்துருக்கு. ம் எடுத்து சாப்பிடு. இன்னும் இருக்குது பழம். இவங்க கீழே வரப்பெல்லாம் அதுக்கு அது பறித்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. வீட்டில் கொண்டு போய் வச்சோம்னா அது சாப்பிடாதுங்க. இங்கே வாசாமி, அங்கனையே வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கிற?
உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
Hi
Hi friends, welcome to two K P N K Kutties. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பொமோகிரானேட் செடி கூட இருக்குது, அதில் நிறைய இருக்குது.
இங்கே பாருங்க, பழம்லாம் நிறையா இருக்குது. அதை ஒன்று பறித்து காட்டுறேன் பாருங்க. பறித்து உடச்சிங்க பாருங்க, எப்படி ஒயிட் கலரில் நல்லா ரெட்டாக இருக்குங்களா? இன்னும் இது உள்ற ரெட்டாக இருக்கும். கொண்டா உடச்சி சாப்பிட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆ கோடிச்சாமா.
உடச்சி தரேன். இங்கே பாருங்க, அப்பப்போ கீழே வரும்போதெல்லாம் அணில் வேறு சாப்பிட்டு போயிருக்குதுங்களா?
அணில் சாப்பிட்டது தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, அணில் சாப்பிட்டு போயிருக்குது. பாதி சாப்பிட்டு பாதி வச்சுக்கிட்டே இருக்குது.
ஆ நீங்கள் சாப்பிடுங்க.
அதுங்கெல்லாம் சாப்பிட்டு மிச்சம் தான் நமக்கு. இங்கே பாருங்க, கருவேப்பிலை செடியெல்லாம் எப்படி கொத்தி இருக்குதுங்க. இந்த தென்னை மரத்துக்கு உப்பு போட்டாங்கல்ல, இங்கே பாருங்க, உப்பு போட்டதுனாலே என்னவோ தெரியல, இந்த கருவேப்பிலையில என்ன ஆயிடுச்சுன்னு. அன்றைக்கே மழை வேற மழை வேற வந்ததுங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இங்கே உப்பு போட்டியா?
உப்பு போட்டால் அந்த மாதிரி ஆகுங்களா என்னன்னு எனக்கும் தெரியல.
இந்த மரத்துக்கு உப்பு போட்டியாம்மா?
வந்ததுனால காரணமாக இருக்குதுன்ட்டு நானும் பார்த்தேன்.
அம்மா, நீ அங்கே தான் உப்பு போட்ட,
இதுவும் தென்னை மரம் தானே.
இங்கேயும் உப்பு போட்டியா?
காலையிலே புல்லாம் வெட்டிங்க பாருங்க, மல்லிகைப்பூ.
ஏ தள்ளுறா.
இங்கே பாருங்க, குண்டு மல்லிகைப்பூ அடுக்கடுக்காக எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பார்த்தீங்களா? நிறைய செடி இருக்குது.
முதல்ல இங்கே புஷ் ஆட்டம் அப்படியே கொச கொசன்னு இருக்கும். அது வந்து ஓட்டையாக இருக்கிறதுனால நாங்கள் அதெல்லாம் வெட்டி விட்டோம்.
இந்த பூக்க பாரு நாளைக்கு.
திருப்பி அழகாக வளர்ந்துருக்கு.
இந்த மல்லிகைப்பூ இங்கே பாருங்க, இந்த பூவை பாருங்க, பிங்க் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது. காலையிலே எனக்கு இதுதான் வேலை. இன்னைக்கு க்ளீன் பண்ணி பாதி க்ளீன் பண்ணிட்டேன் கார்டனை.
இங்க பாருங்க என்ன கூத்து பண்ணி வச்சிருக்காங்க, முட்டையெல்லாம் போட்டு
முட்டை வந்து செடிக்கு போட்டேன், உரமாக ஆகட்டும்னு.
உடச்சு போட்டுடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் இந்த ஓட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த ஓட்டெல்லாம் இந்த எறும்பு பண்ணுற வேலை தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க மாதுளம்பழம் எவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, முத்து முத்தா
உங்கள்கிட்ட பேசுகிறதுக்குள்ளே எறும்பு ஏறிடுச்சு.
ஏ
எவ்வளோ முத்து முத்தா எப்படி இருக்குது பாருங்க.
ஐயோ,
ரெட்டு கலர்ல ஆயிடுச்சுமா.
இங்கே தான் ஆ உடச்சுட்டான்.
பிங்க் கலரில் இருக்குது பாருங்க, லைட் பிங்கில் உடச்சி தான் கொடுத்துருக்கேன் பாரு. அதை எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
அம்மா ஆஃப்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ரூல்ஸ்னா, நம்ம விட்டுட்டோம்னா நின்றுட்டோம்னா பாப்பா ஜூஸ் குடிக்கணும்.
இப்படி சிக்கி சிக்கிக்கிச்சுன்னா அந்த இதுக்குள்ள இப்படி பண்ணும். அப்புறம் பாப்பா ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிடலாம்.
எயிட்டிஸ் ஒரு மடை குடிக்கணும். ஸ்டார்ட் சொல்லு.
அவுட்டு.
போ போ போ.
பாவக்காய் ஜூஸ் குடி. ஆ ஏய் குர்ரா, மூஞ்சி வைடா அதில்.
மூஞ்சி வைடா. ஏ குடிச்சு முடிச்சுட்டு வை.
முடிஞ்சுது.
அவ்வளவுதான்.
ம் கோ. அவுட்டுமா. இவன் வந்து நல்லா பாவக்காய் ஜூஸ்
இரு இரு, உட்காரு.
மாவை கொண்டு வந்திருக்கணும் உனக்கெலாம். கோதுமை மாவை கொண்டு வந்து மூஞ்சில் வச்சிருக்கணும். அப்போ அவுட் ஆகாமல் கரெக்டாக அது ஃபாலோ பண்ணியிருப்பான். இப்போ வேணும்னே out ஆகிறான்.
Three two one start.
மெதுவாக வந்தா இங்கே பாரு. இருறா ஒரு நிமிஷம் இருறா. நீ நீ ஸ்கிப் பண்ணு, ஸ்கிப் பண்ணு. One two three go. Out. குடியே, பவன் குடிச்சான்ல,
அப்ப சந்தோஷமா இருந்துச்சு.
குடி.
ஏய் ஒழுங்கா குடிச்சே.
நல்லது, வயிற்றுல உள்ள குடல் புழுலாம் சேர்த்துரும்.
வா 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 வா, வந்து உட்காரு வா. சீக்கிரம் வந்து உட்காரு வா.
வா, டைம் ஆகுதுல்ல.
வந்து உட்காரு வா.
அழுத்து முடிஞ்சு. கோ. சிரி சிரி.
இல்ல இல்ல, நான் பண்றேன்.
அவுட்டு.
போய் தனியா குடிச்சிட்டு. ஏய் அடிச்சிருவேன். உட்காரு. ம். ஏய் கவி, வெயிட் பண்ண வச்சதுக்கு அப்புறம் தான் நீ பண்ணும். தள்ளு, தண்ணி ஒழுங்கு. என்ன முட்டாள் வச்சுக்க?
முடிஞ்சுது. கதை கந்தல். அவுட்டு.
ஏய் இல்ல மா, பாவக்காய் ஜூஸ் வேணாமா?
விட்டாலும் அவுட்டு தான்.
ஏய் குடி போ.
குடியே.
நல்லா இதுக்குள்ள வச்சு முக்க.
நானே பண்ணிக்கிறேன். இனிமேல் யாரும் யாருக்கும் வேணாம். நானே பண்ணிக்கிறேன். ஆச்சு. நீ மட்டும் எனக்கு பண்ணல, நீ அவ்வளோதான் பண்ணுவ.
இன்னைக்கு சேலஞ்ச் இதோட முடிஞ்சுது. Bye friends.
பாய்.